Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி வந்து காலம் காங்கிரீட் போட்டுட்ருக்குறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காலம் ஷூ மார்க் பண்ணி காலம் காங்கிரீட் போடுறாங்க. அது என்ன ரேஷியோ மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
நம்ம காலம் காங்கிரீட்டுக்கு முன்னாடி நம்ம என்ன செக் பண்ண வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா, காலம் ஷூ வந்து மார்க் பண்ணணும். எப்பயுமே நம்ம வந்து காலம் காங்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி காலம் ஷூ மார்க் பண்ணிவிட்டு அவுட்ரு டு அவுட்ருலாம் செக் பண்ணிவிட்டு மூலமட்டம் இருக்கான்னு 3 4 5 ஸோ அது கரெக்டாக இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணுவோம். 16 21 26. ஸோ இந்தமாரி நம்ம கரெக்டாக இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டு இன்னர் டு இன்னர் அளவு வந்து காலம் டு காலம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கவர் கரெக்டாக இருக்கான்னு வந்து ஒரு முறை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா காலம் பாக்ஸ் மாட்டி நம்ம வந்து காங்கிரீட் போடுவோம். இது வந்து 9 அடி பாக்ஸு. நம்ம அடுத்த நமக்கு ரூஃப் வரைக்கும் நமக்கு வந்து பாக்ஸ் கிடச்சனால நம்ம டேரெக்டாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த பாக்ஸ் லெவலுக்கு நம்ம காங்கிரீட் போடுறோம். ஸோ நம்ம என்ன தான் மெட்டீரியல் வந்து மேலே ஷிஃப்டிங் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி வந்து நம்ம தனியாக மணல் ஜல்லி வந்து நமக்கு கரெக்டான அளவில் வந்து மிக்ஸ் பண்ணி அது வந்து ஒரு மிக்சிங் ரேஷியோவில் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி காங்கிரீட் போடுறது வந்து நல்லது. M20 grade தான் நம்ம வந்து காங்கிரீட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். 1:2:3 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக பதமாக இருக்கா நம்ம வந்து செக் பண்ணணும். இப்போ வந்து ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு வந்து இந்த சட்டியில் 4 சட்டி வந்துச்சு அப்படின்னா 4 சட்டி வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு, அதே மாதிரி வந்து 8 சட்டி வந்து பார்த்திங்கன்னா மணல், அதேமாதிரி 12 சட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி. இது 3 வந்து மிக்ஸ் பண்ணி இந்தமாரி பதமாக இருக்கும்போது அதை நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி காங்கிரீட்டாக போடுறோம். ஸோ அப்படி காங்கிரீட் பண்ணும்போது நம்ம என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்டாக இருக்கிறனால ஒரு ஸ்டூல் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். அதுமாரி வந்து நம்ம டேரெக்டாக வைப்ரேட் போட முடியாததுனால அதுக்கான முட்டு மரம்னு சொல்லுவாங்க, கம்பு. அந்த கம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து ஒரு 9 அடி அப்படின்னா அதோட ஒரு 2 அடி இருக்க மாதிரி பிடிச்சி குத்துற மாதிரி நல்லா வந்து நம்ம நல்லா வந்து குத்தி விடணும். குத்தி விட்டால் தான் நமக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காங்கிரீட் வந்து எல்லா இடத்துலையும் போய் செட் ஆகும். ஸோ அப்படி செட் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பாக்ஸ் பிரிக்கும் போது எந்த ஒரு ஹனி ஹோம்ஸும் அதில் வராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம நல்லா வந்து வைப்ரேட்டரோ இல்லை நம்ம கம்பு வச்சு நல்லா குத்தி விடணும். ஸோ அப்படி குத்தி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஃபில் ஆகும். இல்லை ஜல்லி மட்டும் கீழே போயிட்டு சிமெண்ட்டு அதெல்லாம் வந்து மண்ணில் வந்து மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி குத்தி விடும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து சமமாக வந்து குத்தி விடலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. கரெக்டாக மிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதுமாதிரி தூக்குண்டு வச்சு நமக்கு வந்து பாக்ஸ் அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல வந்து முட்டு மரம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணால் சப்போர்ட் கொடுத்து நிற்க வைக்கணும். ஸோ இந்தமாதிரி முட்டு மரம் கொடுத்து கரெக்டாக வந்து எந்த பக்கம் வந்து கை வந்து சாயுது, நேராக இருக்கா இல்லை சாய்வாக இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் அந்த தூக்குண்டு வந்து நம்ம செக் பண்ணுறோம். ஏன்னா நாளைக்கு காலம் வந்து பிரிக்கும்போது பார்த்திங்கன்னா சாய்வாக இல்லாமல் இருக்காமல் ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக தான் வந்து இந்தமாரி தூக்குண்டு வந்து நம்ம வந்து செக் பண்ணுறோம். அப்படி செக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எங்கே மேலே பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி கீழே நம்ம வந்து செக் பண்ணிட்டு லைட்டாக தொட்டும் தொடாமல் லைட்டாக உரசி இருந்தால் போதும்.
ம்
அதுதான் வந்து சரியான மெத்தடு. இப்போ இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும், அது தொட்டும் தொடாமல் லைட்டாக உரசுனாப்புல தெரியும் பாருங்கள். ஸோ அப்படி நம்ம மேலே வந்து அதேமாரி ஆங்கிளில் பிடிக்கணும்னா அதே சேம் ஆங்கிளில் தான் நம்ம வந்து வைக்கணும். சைடில் வந்துச்சு அப்படின்னா அதேமாரி நம்ம சைடில் தான் வச்சு நம்ம வந்து செக் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல வந்து முட்டு மரத்தை வந்து ரைட் பக்கமோ இல்லை லெஃப்ட் பக்கமோ எந்த பக்கம் நமக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அந்த தூக்குண்டை பொறுத்து நம்ம வந்து முட்டு மரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து வைக்கணும்.
ஆ கரெக்ட். ஓகே ஓகே.
இந்த மாதிரி தூக்குண்டு ஆடாமல் வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம வந்து முட்டு மரத்தையும் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நாளைக்கு வந்து காலம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த தூக்குண்டு வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம். அது ஒரு முறை செக் பண்ணிக்கிறது ஒரு ரெண்டு பக்கம் வந்து செக் பண்ணிக்கலாம்.
ரைட்டா.
ஒரு 9 இன்ச்சு பக்கமும் நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ம்
இல்லை ஒரு அடி காலம்னா ஒரு அடி 1.25 அந்த ரெண்டு பக்கமும் வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது.
ம் ஆமாம்.
அதுக்கு தகுந்தாப்புல முட்டு மரம் வந்து
அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லா சைட்லையும் பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு அளவு கிடச்சிரும்.
அதாவது சப்போர்ட் கொடுக்கறது வந்து மிகவும் நல்லது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் வந்து முட்டு மரம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம தூக்குண்டு செக் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து செக் பண்ணி விடுவாங்க. மேலே அதேமாரி வந்து ஜல்லி வந்து குத்தி விடுவோம். ஏன்னா அடுத்து நமக்கு வந்து பீமோ இல்லது காலம் காங்கிரீட்டோ ஜாயின் பண்ணும்போது லேப்பிங் பண்ணும்போது அதுக்கான பிணைப்புக்காக வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ இந்தமாரி வந்து தனித்தனியாக நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு ஃபுல்லாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லன்ச் டைம்லாம் வருது, இல்லை கொஞ்சம் பிரேக் டைம் வருதுன்னா செட் ஆயிரும். ஸோ அதனால் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தமாரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. இது எதுக்காகனா இப்போ சிமெண்ட் பால் வந்து எதுக்காக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா காங்கிரீட்டு போடுறதுக்கு முன்னாடி வந்து இந்த சிமெண்ட் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் காங்கிரீட் போடுறது வந்து நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ ட்ரையாக இருக்கும். ஸோ நம்ம இந்தமாரி நம்ம சிமெண்ட் பாலோ இல்லை தண்ணியோ மிக்ஸ் பண்ணி போகும்போது அது தண்ணி ஈரப்பதம் இருக்கும்போது திரும்ப நம்ம அதை காங்கிரீட் போடும்போது அதனுடைய பிணைப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து சிமெண்ட் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம காங்கிரீட் போடுறோம். எல்லா காலத்துக்குமே வந்து ஒவ்வொரு காலத்துக்குமே இந்தமாரி வந்து தூக்குண்டு லெவலிங் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடுறது வந்து மிகவும் நல்லது. ஸோ இதுதான் சரியான மெத்தடும் கூட நம்ம வந்து சொல்லலாம். இது இல்லாமல் நீங்கள் வந்து இது பார்க்காம விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து காலம் வந்து சாய்வாவோ இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப வந்துருச்சு வெளியில்.
அப்படி சாய்வாக இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு பீம் வைக்கிறதுக்கோ எதுக்குமே வந்து நமக்கு பிரிக் ஒர்க் பண்ணுறதுக்கோ கரெக்டான ஒரு மெஷர்மெண்ட்டில் வந்து கிடைக்காது. அப்போ பூச்செல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பூசுகிற மாதிரி இருக்கும், காலமே வந்து பெண்டான மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து தூக்குண்டு வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து சரியான மெத்தட். இதெல்லாம் வந்து நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இந்தமாரி விஷயத்தில் வந்து நீங்கள் முக்கியமாக வந்து பில்டிங் கட்டும் போது இந்தமாரி நம்ம வந்து செக் பண்ணி நம்ம வந்து நம்ம Construction பண்ணோம் அப்படின்னா அது வந்து சரியான மெத்தடாக இருக்கும்.
ம் ம் okay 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 okay.
நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அமைப்பும் வந்து நல்ல ஒரு முறையில் வந்து நமக்கு வந்து கிடைக்கும்.
அதுதான் நம்ம என்ன பண்ணுறதுன்னா இப்போ இதில் வச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இதில் வை பார்த்தாச்சா?
அதுமாரி அந்த போல்ட்டு நட்டுலாம் வந்து நமக்கு சரியாக இருக்கா, பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணும் போதே வந்து நம்ம டைட்டாக இருக்காங்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கணும்.
இப்போ இதில் வைக்கிறத விட இதில் வச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். ஆ
இந்தமாரி கரெக்டாக இருக்கான்ட்டு நம்ம தூக்குண்டு வச்சு நம்ம செக் பண்ணிக்கிறது வந்து மிகவும் நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு காலம் காங்கிரீட் போடும்போது கவனிக்க வேண்டியது முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. ஒரு ஹவுஸ் ஓனராக இருக்கட்டும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், ஒரு சூப்பர்வைசராக இருக்கட்டும், இல்லை ஒரு மேஸ்திரியாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண போனால் ஒரு நல்ல ஒரு கட்டிடத்தை வந்து நம்ம வந்து குவாலிட்டி கொடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பாக்ஸ் மாட்டி காங்கிரீட் போட்டிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பாக்ஸ் மாட்டிகிட்டே இருக்கிறாங்க.
என்னண்ணா?
ஸோ நம்ம ஒரே நாளில் வந்து மேக்ஸிமம் வந்து பாக்ஸு கட்டி காங்கிரீட் போட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த நாள் ஈஸியாக பிரித்து நம்ம வந்து ரிட்டன், ஏன்னா எல்லாமே நம்ம வந்து ரெண்டலுக்கு தான் வாங்கியிருப்போம். ஒரு பக்கம் நம்ம வந்து காங்கிரீட் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாரிலாம் வந்து கம்பு வச்சு நல்லா குத்தி விட்டு அப்போ தான் நல்லா கரெக்டாக பேக்கிங் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பாக்ஸ் மாட்டும் போது அந்த போல்ட்டு நட்டுலாம் வந்து லூஸாக இல்லாமல் நல்லா கரெக்டாக டைட்டாக இருக்கா அப்படிங்கிறது நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போல்ட்டு நட்டு வந்து நல்லா கரெக்டாக வந்து டைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா காலம் பாக்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி அது கரெக்டாக நிப்பாட்டுவாங்க. காங்கிரீட் போடும் போது தான் நம்ம தூக்குண்டில் வந்து நம்ம செக் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தெரியாத விஷயங்கள் எல்லாமே நம்ம எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துறதுக்காக நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம வந்து வீடியோஸ்லாம் அப்லோடு பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம ஏதோ எங்களோட சப்போர்ட் உங்களுக்கு தேவை அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Thank you வாட்சிங் ஆல்.